அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அவர் அனைவருக்கும் வணக்கம். இந்திய துணைக்கண்டத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து வெற்றி கொண்ட ஒரே இந்திய ராணி, ராமநாதபுரத்தின் இளவரசி, சிவகங்கையின் பேரரசி, நம் வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்களின் மாவீரத்தை போற்றுவதற்காக இங்கு கூடியிருக்கிறோம். இந்த அறிவிப்பு வந்தோடனேயுமே வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துச்சான்னு தெரியல, எனக்கு ஒரு கேள்வி வந்தது. எதற்கு வந்து வீர பெரும்பாட்டியை வந்து போற்றுறதுக்குரிய நிகழ்வை வந்து சிவகங்கையில் முன்னெடுக்கல அண்ணன் அப்படின்னு சொல்லி நம்ம சகோதரி கூட நானும் கூட இது பேசிகிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுது, எல்லா அரசியல்வாதிகிட்டும் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. எந்தெந்த மாவட்டத்திற்கு, அதாவது குறிப்பாக திருட்டு இந்த திராவிடத்துக்கு ஓட்டரசியல் செய்யும் திருட்டு திராவிடத்திற்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு போய் என்னென்னத்தை பேசுனா நம்மளுக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு. தஞ்சையா சோழர்களை பற்றி பேசணும், திருச்சியா பெரும்பிடுகு முத்தரையரை பற்றி பேசணும், சிவகங்கையா மாமன்னர்கள் மருது வீரர்கள் வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் பற்றி பேசணும், தீரன் சின்னமலையா ஈரோடு ஈரோடு ப பற்றி அங்கே அந்த மாவட்டத்தில் அதை பற்றி பேசணும். இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு வரையறுத்து வச்சுருக்காங்க ஓட்டு அரசியலுக்காக. ஆனால் தமிழக அரசியல்லேயே நம் முன்னோர்களின் வரலாற்றை மாவட்டத்தின் எல்லைகள் கடந்து தமிழகம் என்றும் எடுத்துக்கொண்டு கொள்ளக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் வந்து நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அந்த கட்டாயத்துக்கு இப்போ கொண்டு வந்துட்டாரு. திராவிடர்களையும் தமிழ் தேசியம் பேசித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு உட்படுத்தி ஒற்றை புலியாய் உரிமை கொண்டிருப்பவர் நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இந்த இன்றைய தேதியில் அரசியல். ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட வந்து சொன்னாங்க, கடையேழு வள்ளல்களின் பெயர்களை, மன்னர்கள் பெயர்களை, விடுதலை போராளிகளின் பெயர்களை எல்லாமே வந்து நம்ம எல்லா கட்டடத்துக்கும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தாமதம் ஐயா, ரொம்ப தாமதம். எங்க அண்ணன் சீமான் அவர்கள் அது பதினைந்து ஆண்டுகளாக அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார். இப்போ கணவனை இழந்த பெண்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். எல்லா விதத்திலையும் பொருளாதார விதத்துல எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், பெண்ணுரிமையை பற்றி பேசிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு செவிலியர்களும் மற்ற ஆசிரியர்கள் தூய்மை பணியாளர்களாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கணவனை இழந்த பெண்ணின் நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க அந்த புகைப்படத்தை பாருங்க. என்ன ஒரு நெஞ்சுரம், என்ன ஒரு ஆளுமை, என்ன ஒரு அழகு. புரவி மேல் பறந்து வந்த புரட்சி மங்கையாய் நம்ம வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரை பாருங்க. கணவனை இழந்துட்டாங்க, கணவன் முகத்தை கூட பார்க்க முடியல, கையில் கை குழந்தை, உயிரை காப்பாற்றுகிறதுக்காக எல்லா இடத்திற்கும் அரண்மனை விட்டு வெளியேறி எல்லா இடத்திற்கும் சென்று இருக்கக்கூடிய இது. எட்டு ஆண்டு காலம் அந்த ஒரு வைராக்கியத்தோடு இருந்து சிவகன் சிவகங்கை மண்ணை மீட்டெடுத்த இந்த வீர பெரும்பாட்டியின் வீரத்தை என்னன்னு சொல்றது? இதை வந்து நம்ம பாட பாடநூலில் வந்து விளக்கமாக வைக்கிறதுக்கு உனக்கு வலிக்குதா? இல்லை கேட்குறேன், வலிக்குதான்?
இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் எம்பவர்மெண்ட் பத்தி பேசிட்டு இருக்கிறோம், வாக்குரிமை சொத்துரிமை பத்திலாம் பேசிட்டு இருக்கோம். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அதை நிலைநாட்டியவர் நம்ம வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்கள். அந்த வீர பெரும்பாட்டியை முன்னிறுத்தி போர்ல வெற்றி கண்டவர்கள் தான் மாமன்னர்கள் மருதிருவர்கள். அண்ணா அன்னைக்கு மேடையில சொன்னார், ஒரு பெண்ணை முன்னிறுத்தி நம்ம வந்து போர் புரியிறோங்கிற ஒரு சின்ன இது கூட அவங்க இல்லாம பெண்ணை முன்னிறுத்தி அவங்க போர் செஞ்சு ஒரு போர் போர் புரிந்து ஒரு புரட்சியை வந்து வித்துட்டாங்க, ஒரு பெண்ணிரு பெண்ணுரிமை வித்துட்டாங்க. அன்னைக்கு வந்து ஜம்பு பிரகடன தீவை அறிவித்தது தொடர்ந்து அவர்கள் பெண்ணுரிமை மட்டும் நிலைநாட்டல, சமூக ஒற்றுமையை வந்து நிலைநாட்டார்கள். எப்படின்னா அவர்கள் மக்களை போருக்கு அழைக்கும் போது மறவர் ரத்தம் யாருக்கு ஓடுகிறதோ, இல்லை அகமுடைய ரத்தம் யாருக்கு ஓடுகிறதோ, இல்லை பறைய ரத்தம் பள்ளர் ரத்தம் நாடார் ரத்தம் யாருக்கு ஓடுகிறோ அவர்களை வந்து போருக்கு வாங்கன்னு சொல்லலை. எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் வந்து போருக்கு வா அப்படின்னு தான் வந்து கூப்பிட்டாங்க மாமன்னர்கள் மருதிருவர்கள். இன்னைக்கு நீ பெண்ணியம் பேசிட்டு திரியிற, பெண்ணியத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இல்லை ஒன்றும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் சம்மந்தப்படுத்திக்கிட்டோம். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், கொள்கையை சொல்லி தாலி அறுத்தா அது கொளத்தூர் வீரமணி, குவார்ட்டரை கொடுத்து தாலி அறுத்தா அது இந்த திருட்டு திராவிட திமுக ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் தான். இது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற இந்த எம்பி, இந்த மாவட்டத்தோட எம்பி கனிமொழி இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ இவங்களுக்கும் வடிவேலு ஒரு காமெடியில் வந்து சொல்லுவார், பஸ்ஸு நின்றுடும், எல்லாரும் போய் பஸ்ஸை தள்ளுவாங்க, ஒரே ஒருத்தன் மட்டும் பின்னாடி தனியாக நின்றுட்டு தள்ளு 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 தள்ளுமா, தள்ளு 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 தள்ளுன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ இந்த முன்னாடி வந்து ப பஸ்ஸை தள்ளுனாங்க பாரு உண்மையா, அதெல்லாம் யாராருன்னா நம்ம பெரும்பாட்டன்கள். பாரதி பெண்ணுரிமையை பற்றி பேசியிருக்காரு, கவிமணி தேசிகர் விநாயகம் பிள்ளை, நம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஆனால் அந்த பின்னாடி நின்றுட்டு எதுவுமே பண்ணாம தள்ளு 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 தள்ளுங்கிறவன் அவன் தான் ஈவேரா. சரி விடுங்க, நம்ம பெரும்பாட்டியை போட்டுற இடத்துல வந்து அந்த வீணா போனவங்களுக்கு என்ன வேலை? அதற்கு தனியாக அண்ணன் ஒரு தேதி கொடுத்துருக்காரு. இப்போ உங்களுக்கென்றே ஒரு சாதி சண்டை மைதானம்னு வடிவேல் சொல்லுவார், அது மாதிரி உங்களுக்கென்றே ஒரு கொள்கை சண்டை மைதானம் மயிலாடுதுறையில் இருக்குது, அக்டோ நான் ஜனவரி மூணாம் தேதி. அதனால் சம்பவம் அங்கே உறுதியாக இருக்குது, அங்கே பேசிக்குவோம். இப்போ நம்ம இந்த வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயர்களின் எதிர்த்து அவர்கள் பகை முடித்து எப்படி வந்து சிவகங்கையை மீட்டாரோ அதே போல் நூற்றி பதினேழு வேலுநாச்சியார் அவர்களும் நூற்றி பதினேழு நாம் தமிழர் கட்சியின் புலிகளும் அனைவரும் இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் ஜெயித்து திராவிடத்தை வேறறுத்து நம் தமிழ் தேசியத்தை நிறுவுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா பசும்பொன் அவர்கள்.